கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த செய்தியின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நேரம் நமக்கு ஆசீர்வாதமாய் அமைய கண்களை மூடி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் ஜீவன் உள்ளவைகள், அவைகள் எங்களை உயிர்ப்பிக்கிறது, உமக்கென்று எங்களை வழிநடத்தும், ஆயத்தப்படுத்தும். இந்த நேரத்தின் தியானங்கள் எங்களுடைய ஆவிக்குரிய பலனாய் அமையட்டும். எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இரட்சகரான இயேசுவின் நாமத்தில் மறுபடியுமாய் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் சற்று தியானத்திற்காக ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின் அடிப்படையில் இந்த நாளின் தியானத்தை அமைத்து கொள்ள ஆவியானவர் உதவி செய்வாராக. நான் வாசிக்கிறேன். ரோமர் 12:1. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது நாம் கர்த்தரை இடைவிடாமல் ஆராதிக்க அழைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த ஆராதனை எப்படிப்பட்டதாய் அமைய வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் இந்த ஒரு வசனத்திலே மிக ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அதிலே ஒரு பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, நாம் நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதே ஆராதனை என்று கற்றுத்தருகிறார். நம்மை ஒப்பு கொடுக்கிறதன் அந்த அடிப்படையிலே இந்த நாளிலே ஒரு 3 தலைப்பின் கீழே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்படி நாம் ஆண்டவருக்கென்று இந்த ஒப்பு கொடுத்தல் என்கிற அந்த வாழ்க்கையை, அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும் என்று சொன்னால், முதல் காரியம், நம்மை நாமே பரிசுத்தத்திற்கென்று ஒப்பு கொடுக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக அவரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு அவரிடத்தில் கேட்கிறோம், அவரோடு கிட்டி சேருகிறோம், அவரிடம் முறையிடுகிறோம். அப்படியானால் அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டவர்களாய் காணப்படுவதற்கு நாம் பரிசுத்தமான பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். யாக்கோபு ஏசா தன்னுடைய அப்பா ஈசாக்கிடம் சென்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக செல்லுகிற அந்த நேரத்தில் அப்பொழுது ஈசாக்கு யாக்கோபை அழைக்கிறார், ஏசாவை அழைக்கிறார். நான் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். ரெண்டு பேரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அருகில வருகிற நேரத்தில் ஏசாவை விட யாக்கோபு முந்தி வருகிறார். வருகிறவர் ஏசாவின் போல தன்னுடைய சரீரத்தை மாற்றிக்கொண்டு அவர் தன்னுடைய அப்பாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று வருகிறார். அங்கே நடைபெறுகிற சம்பவம் என்ன? அவருடைய கரங்களை தடவி பார்க்கிறார், அவருடைய வாசனையை முகர்ந்து பார்க்கிறார். பார்க்கிற போது கரங்கள் எல்லாம் ஏசாவின் கரங்களாய் இருக்கிறது, அவருடைய வாசனை எல்லாம் ஏசாவின் வாசனையாய் இருக்கிறது. ஆனால் அவருடைய சத்தமோ யாக்கோபின் சத்தமாய் இருக்கிறது. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்திலே நாம் வாழ்ந்து விடுகிறோம். ஞாயிற்றுக்கிழமை என்று வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய், பரிசுத்தமான பிள்ளைகளாய் நாம் கூடி வருகிறோம். ஆனால் நம்மை மற்ற காலங்களிலே நம்முடைய விருப்பத்திற்கு சுயமாக நம்முடைய இஷ்டத்திற்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை இந்த காலத்தில் இருக்கிறது. அதை கர்த்தர் மாற்றி அமைக்க விரும்புகிறார். பரிசுத்தமாய் வாழ ஆண்டவர் நம்மை ஒப்பு கொடுக்கும்படியாய் அழைக்கிறார். இதே யாக்கோபு ஒரு நாளிலே தன்னுடைய இனபன ஜந்துக்களோடு அவர் வருகிற போது, பெத்தேலுக்கு அருகிலே வருகிற போது அவர் சொல்லுகிறார், எனக்கு தரிசனமான தேவன், அவர் பரிசுத்தமான தேவன், நீங்கள் எல்லாரும் வாருங்கள், நாம் பெத்தேலுக்கு போவோம், நம்முடைய அருவருப்புகள் எல்லாவற்றையும் மரத்தின் கீழே புதைத்து போட்டு ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிற ஆண்டவருக்கு முன்பதாக முழு மனதோடு முழு இருதயத்தோடு நம்மை நாமே ஒப்பு கொடுப்பதற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற போது எழுதுகிறார், நீங்களே தேவன் தங்கியிருக்கிற ஆலயம் என்று எழுதுகிறார்.
யோசேப்பு சொல்லும்போது சொல்லுகிறார், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? தேவன் என்னுடைய அந்தரங்க வாழ்க்கையை, என்னுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் பார்க்கிறவராயிற்றே என்று சொல்லுகிறார். ஏசாயா ஆலயத்தில் ஆண்டவரை சந்திக்கிற போது சொல்லுகிறார், ஐயோ நான் அதர்மானேன், நான் அசுத்த உதடுள்ளவன் என்று சொல்லுகிறார். தங்களுடைய அபாத்திர நிலையை உணர்ந்தவர்களை தேவன் பரிசுத்தமான பிள்ளைகளாய் அங்கே நிலைநிறுத்துகிறார். இந்த காலை நேரத்தில், இந்த தியான நேரத்தில் நம்முடைய அபாத்திர நிலையை ஆண்டவரிடத்தில் சொல்லி ஒப்பு கொடுத்து பரிசுத்தமான பிள்ளைகளாய் நாம் உருவாக்கப்பட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இரண்டாவதாக நாம் எதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், பலிபீடத்திற்கென்று நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை ஒரு பலிப்பொருளாக எதிர்பார்க்கிறார். பலிபீடம் என்று நாம் எடுத்துக்கொள்ளுகிற போது வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டு வரைக்கும் அநேக பலிபீடங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மோரியா மலையிலே ஈசாக்கை பலி செலுத்தும்படியாக ஆபிரகாம் சென்ற போது அவருடைய அந்த ஒப்பு கொடுத்தல், தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அந்த பலிபீடத்தில் கட்டி படுக்க வைத்து கத்தியை எடுத்து அவரை அங்கு பலியிட முயற்சி எடுக்கிற போது ஆண்டவர் அவரை நிறுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று அந்த இடத்திலே அந்த பலிபீடத்தின் அருகிலே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் எங்கே ஆண்டவரை சந்திக்கிறோமோ, எந்த இடத்துல ஆண்டவரோடு பேசுகிறோமோ, எங்கே ஆண்டவருக்கு கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ, அதுதான் பலிபீடம். ஆண்டவர் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறார்? நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளை, நாம் தேவனுக்கு பயந்த மகன் மகள் என்பதை அறிக்கை செய்ய முடியுமா? புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இந்த பலிபீடத்தை குறித்து சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், காணிக்கை படைக்கும்படியாய் பலிபீடத்தில் வருகிற சகோதரனே சகோதரியே, ஒரு நிமிடம் நீ அந்த காணிக்கை பலிபீடத்தின் அருகிலே வைத்துவிட்டு நீ சென்று உன் சகோதரனோடு உன் சகோதரியோடு ஒப்புரவாகி வந்து பிற்பாடு என் காணிக்கையை செலுத்து என்று ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு ஒப்பு கொடுத்தல் நமக்கு தேவை. பலிபீடத்தில் நம்ம ஆண்டவரோடு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம், ஐக்கியப்படுகிறோம், ஆராதிக்கிறோம், நல்லதுதான். அதே நேரத்தில் நம்முடைய சக மனிதர்களோடு, நம்முடைய சகோதர சகோதரிகளோடு, நம்முடைய திருச்சபையோடு, நம்மோடு பணி செய்கிறவர்களோடு நாம் ஐக்கியமாய் வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையான ஒப்பு கொடுத்தல் என்று ஆண்டவர் இந்த இடத்துல தன்னை அடையாளப்படுத்துகிறதை பார்க்க முடியும். ஆதி திருச்சபையின் தந்தை ஜெரோம் அவர்கள் ஒரு மனிதன் இயேசுவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனை அவர் இவ்வாறு விளக்குகிறார். எனக்காக சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்த ஆண்டவரை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி ஒரு மனிதன் ஓடுகிறான். அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த மனிதன் கல்வாரி சிலுவையின் அருகிலே வந்து அந்த ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறான். அப்படி பார்க்கிற போது இவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, என்னுடைய பாவத்துக்காய் என்னுடைய அக்கிரமத்துக்காய் நீர் கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறீர். உம்மை விடுவிப்பதற்கு நான் உமக்கு ஏதாகிலும் தர வேண்டும், நான் ஏதாகிலும் உமக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும், எதை நான் ஒப்பு கொடுப்பேன், எதை நான் தருவேன் என்று கேட்கிறான். அப்பொழுது அந்த ஆண்டவராய் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மகனே, இந்த சிலுவையிலிருந்து உனக்காக நான் ஏற்றுக்கொண்ட இந்த மரணத்தில் நீ எனக்கு ஒப்பு கொடுக்க விரும்புவாய் என்று சொன்னால் உன்னுடைய பாவத்தை எனக்கு தா, உன்னுடைய தீமையான செயல்கள் செய்கிற கரங்களை எனக்கு தா, பாவமான சிந்தனைகளை யோசிக்கிற உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா, அந்த பாவங்களை நான் சுமக்கட்டும், அந்த பாவத்துக்காய் நான் இன்னும் மரிக்கட்டும் என்று ஆண்டவர் கேட்கிறார் என்று சொல்லி ஆதி தந்தை ஜெரோம் அவர்கள் சவாலோடு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பலிபீடத்தின் அருகிலே நாம் எதை ஒப்பு கொடுக்க போகிறோம்? நாம் நம்மை ஒப்பு கொடுப்பதன் அடையாளமாய் நம்முடைய அவயங்களை, நம்முடைய பாவமான செயல்களை, சிந்தனைகளை ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையான ஆராதனை என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தத்திற்கென்றும் பலிபீடத்திற்கென்றும் நம்மை ஒப்பு கொடுக்க ஆண்டவர் அழைக்கிறார். மூன்றாவதாக பரம தரிசனத்திற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றி வர வேண்டும். ஆம் பிரியமானவர்களை, நமக்கென்று நாம் தெரிந்து கொள்ளுகிற ஏராளமான காரியங்கள், ஆனால் வேதம் சொல்லுகிறது நம்மை நாமே வெறுக்கிற அனுபவம்தான் பரம தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவம், சிலுவை சுமக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ராஜாவுக்கு முன்பதாக சொல்லுகிற போது அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்திற்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை என்று சொல்லுகிறார். அந்த பரம தரிசனம் எனக்கு கிடைத்திருக்கிறது, நான் கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்காக கல்வாரி சிலுவையில் இரத்தம் சிந்தி பரலோகத்தை திறந்த ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு தரிசனமுள்ள பிள்ளையாய் வாழ நான் விரும்புகிறேன். யூதாஸ் தரிசனத்தோடு ஆண்டவருக்கென்று ஊழியத்தை ஆரம்பித்த யூதாஸ் ஆனால் தரிசனத்தை இழந்து போனான். அனனியா சப்பீராள் தரிசனத்தோடு பொருத்தனையோடு ஆண்டவருக்காக தங்கள் ஆஸ்திகளை வித்தார்கள். ஆனால் தரிசனங்களை இழந்து போனார்கள். ஏரோது பெருமையோடு ஆண்டவருடைய நாமத்திலே அவன் தரிசனத்தை இழந்து போகிறான். இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளாக அவருடைய சந்ததியாய் தலைமுறையாய் நிற்கிற நம்மை அவருடைய சாயலால் நம்மை திருப்தியாக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இளம் ஊழியராகிய தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் என்று சொல்லி. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கென்று வைத்திருக்கிற அந்த பரம தரிசனத்தை அடைவதற்கு அது நம்மையில வைக்கப்பட்டிருக்கிற தீங்குகளாயிருக்கலாம், நம்மையில வைக்கப்பட்டிருக்கிற சிலுவைகளாயிருக்கலாம், நம்மையில் வைக்கப்பட்டிருக்கிற ஊழிய பாரங்களாயிருக்கலாம். அவற்றை சுமந்து அந்த தரிசனத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக நம்மையே ஒப்பு கொடுக்கிற அந்த அனுபவத்தை பரலோக தேவன் நம் ஒவ்வொருவருக்கு தந்து நம்மை நடத்துவாராக. மெய்யாகவே அவருக்கென்று நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து அவருடைய அந்த தரிசனத்தை பெற்று தேவனுக்கென்று பிரகாசமுள்ள பிள்ளைகளாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் அனுகூலம் பண்ணுவாராக. கண்களை மூடுவோமா? ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இதோ எங்களை அழைக்கிற ஆண்டவர் முழுவதுமாய் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பதற்காய் எங்களை அழைக்கிற ஆண்டவர், பரிசுத்தத்திற்கென்றும் தேவன் விரும்புகிற அந்த பலிபீடத்திலையும் பரம தரிசனத்தையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கென்று வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலன் தாரும் ஆண்டவரே. இது புதிய மாதத்திலும் புதிய பலத்தோடு நாங்கள் ஆண்டவரே தேவனுக்கென்று வைராக்கியமாய் பரிசுத்த ஆலயமாய் கட்டி எழுப்பப்படுவதற்கு எங்களில் இருக்கிற கறைகள் குறைகள் எல்லாம் நீங்கி தேவனுக்கென்று நாங்கள் எழும்ப எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலன் தாரும். இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் தங்கள் வாலிப நாட்களிலே வாலிபத்திலே பரிசுத்தமாய் எழும்பட்டும். முதியோர்கள் தேவனுக்கென்று சொப்பனங்களால் தரிசனங்களால் நிரப்பப்படட்டும். திருச்சபை அனலுள்ள சபையாய் எழும்பட்டும். தேவ பிள்ளைகள் கர்த்தருக்கென்று நிற்பார்களாக. ஊழியர்கள் தேவனுக்கென்று பயன்படுத்தப்படுவார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.